சாய்ராம். பிஸ்னஸ் பண்றவங்களா இருக்கட்டும், வேலைக்கு போறவங்களா இருக்கட்டும், யாருக்கா இருந்தாலும் மாசம் வந்து இவ்வளவு வேணும் பணம்னு ஒன்று இருக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணுங்கன்னாக்கா, ஒரு கண்ணாடி டம்ளர்ல தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பிரியாணி லீஃப்ல வந்து உங்களுக்கு தேவையான பணத்தை எழுதுங்க. இல்ல உங்களுக்கு வேற ஏதாவது கோரிக்கை இருந்தா அதை கூட எழுதலாம். அதை வந்து அந்த கண்ணாடி டம்ளர்ல தண்ணியில வச்சிடுங்க. வச்சுட்டு அதுலயே கொஞ்சம் அரிசி போட்டுட்டு சின்னமன் ஸ்டிக், அதாவது பட்டையோட ஸ்டிக் இருக்கு பாத்தீங்களா, அதையும் அதுல போட்டுட்டு உங்களுடைய வீட்டு வாசல்லையோ இல்ல உங்க பிசினஸ் பண்ற இடத்துலயோ வாசல்ல வச்சிருங்க. இதுல வந்து நீங்க பிசினஸ் டேர்ன் ஓவரையும் எழுதலாம், மாச வருமானம் எவ்வளவு வேணுங்கிறதையும் எழுதலாம். இது வந்து அபரிதமான பண வரவை உங்களுக்கு உண்டாக்கும். இனிமேல டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. பிரச்சனைகளுக்கு அந்த பயந்து ஓடாதீங்க, எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. ஸ்விட்ச் வேர்டு மந்திரங்கள் சொல்லி கொடுக்குறேன். அதை மூலமா உங்க பிரச்சனையை தீர்த்துக்கலாம். ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ், ஹேர் ஆயில், தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, இயற்கை எடை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, இன்னும் சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு, உடல் எடை குறையறதுக்கு, மங்குக்கு, எதுக்கு வேணும்னாலும் நீங்க என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.